அனைவருக்கும் வணக்கம். பாரி படிப்பகத்திலிருந்து இன்னைக்கு நாம பார்க்க போற காணொளி தமிழ் இலக்கணம். இந்த காணொளி தமிழ்நாடு அரசு நடத்துகிற அனைத்து விதமான போட்டித் தேர்வுகளுக்கும் பயனுள்ளதாக இருக்கும். தமிழ் இலக்கணத்தில் புணர்ச்சி விதி என்கிற பகுதியை தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். புணர்ச்சி விதி என்பது எங்க பயன்படும்னாக்கா, பிரித்து எழுதுக, சேர்த்து எழுதுக அப்படின்னு பாடம் வச்சுட்டு இருக்கீங்களா, அதுல இது பயன்படக்கூடியதா இருக்கும். இந்த புணர்ச்சி விதிகள்ல தேர்வு நோக்குல 5 நூற்பாக்கள், அதுக்குரிய விளக்கங்களை பற்றி பார்க்க போறோம். முதல் நூற்பா, உடலோடு உயிர் வந்து ஒன்றுவது இயல்பை. இந்த காணொளி முழுக்க முழுக்க தேர்வு நோக்குல தான் இருக்க போகுது. அதனால இலக்கணத்தை விரிவா சொல்ல போறதில்லை. ஒரு தேர்வுல இந்த பிரித்து எழுதுக, சேர்த்து எழுதுக அப்படிங்கிற வினாக்கள்ல எப்படி பதில் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்கான ஒரு அடிப்படையான காணொளி தான் இது. அதுக்கு சில நூற்பாக்கள் இருக்கு. அதை புரிஞ்சுக்கிட்டோம்னாக்கா ரொம்ப ஈஸியா அந்த கேள்விக்கு பதில் சொல்ல முடியும். இலக்கணத்தை பொறுத்தவரையும் மனப்பாடம்லாம் பண்ண முடியாது, புரிஞ்சுக்கிட்டா மட்டும்தான் மிகச்சரியாக பதில் பண்ண முடியும். அதனால இந்த காணொலியை கவனமாக பாருங்க. ஒரு 5 நூற்பாக்கள், அதற்கான விளக்கங்கள், இதை புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா ஓரளவுக்கு பிரித்து எழுதுக, சேர்த்து எழுதுக இதெல்லாம் ஈஸியா நம்மளால சால்வ் பண்ண முடியும். முதல் நூற்பா, உடலோடு உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே. இது கிட்டத்தட்ட எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு நூற்பா தான், ரொம்ப எளிமையான நூற்பா தான். நிலைமொழியின் இறுதியில் நிற்கும் மெய்யின் மேல் வருமொழியின் முதலில் உள்ள உயிர் வந்து கூடி உயிர்மெய்யாக மாறும். இவ்வாறு மாறுவது விகார புணர்ச்சி அன்று இயல்பு புணர்ச்சி. அதுக்கான எடுத்துக்காட்டு பார்த்தோம்னா புரியும். உடலோடு உயிர் வந்து ஒன்றுவது இயல்பு. முதல்ல இந்த புணர்ச்சி விதிகளை நம்ம தெரிஞ்சிக்கக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா, நிலைமொழி, வருமொழி. ஒரு சொல்லை இரண்டா பிரிக்கிற போது முதல்ல இருக்கக்கூடிய சொல் நிலைமொழி, இரண்டாவதா இருக்கக்கூடிய சொல் வருமொழி. இந்த நிலைமொழியின் இறுதி எழுத்தும் வருமொழியின் முதல் எழுத்தும் சேரும்போது ஏற்படுகிற மாற்றம் தான் புணர்ச்சி. இங்க பாருங்க, ஏரின் உளார் உழவர் புயல் என்னும் வாரி வளம் குன்றிக்கால். இந்த திருக்குறள்ல இந்த புயல் என்னும் இந்த சொல் புயல் பிளஸ் என்னும் என்கிற இரண்டு சொற்களின் கூட்டுச்சொல் தான் இந்த புயல் என்னும் என்கிற சொல். உடலோடு உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே அப்படிதான் இதனுடைய நூற்பா. இப்ப நிலைமொழியின் இறுதியில் மெய்யெழுத்து இல் என்கிற மெய்யெழுத்து வந்திருக்கிறது, அது உடல். வருமொழியின் முதலில் ஏ என்கிற உயிரெழுத்து வந்திருக்கிறது. சோ உடலோடு உயிர் வந்து ஒன்றுவது இயல்பு அப்படின்னா இல் கூட்டல் ஏ லே. சோ புயல் பிளஸ் என்னும் இந்த சொல் புயல் என்னும் என்று புணர்ந்து ஒரு சொல்லாக வந்திருக்கிறது. அதைத்தான் நான் இங்க கொடுத்திருக்கேன். இதனுடைய அடிப்படை இன்னும் நல்லா புரியணும் அப்படின்னாக்கா நீங்க இந்த டேபிளை கொஞ்சம் பார்த்துக்கிட்டீங்கன்னாக்கா உங்களுக்கு ஈஸியா புரிஞ்சிடும். இந்த டேபிளை கொஞ்சம் நல்லா புரிஞ்சுக்கோங்க. புரிஞ்சுக்கிட்டா அகர வரிசையில் எழுதுவது கிட்டத்தட்ட இலக்கணத்துல 50% மேல இந்த டேபிள் பயன்படும். இதை பார்த்து புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா தமிழ் எழுத்துக்கள் எப்படி உயிரெழுத்துக்கள் 12, மெய் எழுத்துக்கள் 18. இந்த உயிர் 12ம் மெய் 18ம் சேர்ந்து 216 உயிர்மெய் எழுத்துக்கள் உருவாக்குறது. அதனுடைய வரிசை முறை இதை தெரிஞ்சுக்கிட்டா நிறைய கேள்விகளுக்கு நம்மளால பதில் பண்ண முடியும். அதே போல பாருங்க, உயிர் பிளஸ் எழுத்து நிலைமொழியின் இறுதியில இர் என்கிற மெய் எழுத்திற்கு வருமொழியின் முதலில் ஏ என்கிற உயிர் எழுத்து இருக்குது. ஸோ உடலோடு உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே என்ற விதியின்படி இர்குட்டல் ஏ ரே உயிர் எழுத்து. தோன்றல் பிளஸ் அழகன் இல் கூட்டல் ஆ லா. பால் பிளஸ் ஊரும் பாலூரும். புலன் பிளஸ் அறிவு புலனறிவு. இந்த மாதிரி நிறைய எடுத்துக்காட்டுகள் கொடுத்துருக்கேன். இதை நீங்க பாருங்க. நீர் பிளஸ் ஓட்டம் நீரோட்டம். தாம் பிளஸ் இன்புறுவது தாம் இன்புறுவது. புகழ் பிளஸ் அழகிது புகழ் அழகிது. சீர்கூட்டல் இளமை சீரிழமை. உடலோடு உயிர் வந்தொன்றுவது இயல்பே என்கிற இந்த நூற்பாவில உடல் என்பது மெய்யெழுத்தையும் உயிர் என்பது உயிரெழுத்தையும் குறிக்கிறது. நிலைமொழியின் இறுதி எழுத்து மெய்யெழுத்தாக இருந்து வருமொழியின் முதல் எழுத்து உயிரெழுத்தாக இருந்தால் இது இரண்டும் இயல்பாக புணரும். அதுதான் உடலோடு உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே என்ற நூற்பா சொல்லக்கூடிய கருத்து. அடுத்த நூற்பா, தனிக்குறில் முன் ஒற்று உயிர்வரின் இரட்டும். நிலைமொழியின் இறுதியில் தனிக்குறில் எழுத்தை அடுத்து ஒற்று, அதாவது மெய்யெழுத்து வந்து வருமொழியின் முதலில் உயிரெழுத்துக்கள் வந்தால் நிலைமொழியில் உள்ள ஒற்று இரட்டித்து புணரும். இதுக்கு எடுத்துக்காட்டு பார்ப்போம். இதுல கண் என்பது நிலைமொழி, ஒளி என்பது வருமொழி. இதுல கா என்பது குறில், அதனை அடுத்து இன் என்கிற ஒற்று வந்திருக்கிறது. ஸோ தனிக்குறில் முன் ஒற்று உயிர்வரின், அதாவது வருமொழியில் உயிரெழுத்து வந்தால், வருமொழியின் முதலில் உயிரெழுத்து இருந்தால் இங்கே இரட்டித்து புணரும். அதுதான் இங்க கண் என்பது கண் பிளஸ் இன் அப்படின்னு சேர்ந்து வரும். இந்த இன் டபுளா வரும். கண் பிளஸ் ஒளி கண்ணொளி. அடுத்து பாருங்க, உன் பிளஸ் உடைய உன்னுடைய. ஊ என்பது குறில், குறிலைக்கு அடுத்து ஒரு மெய்யெழுத்து வந்திருக்கிறது. தனிக்குறிலின் ஒற்று வருமொழியில் உயிரெழுத்து வந்திருக்கிறது. தனிக்குறில் முன் ஒற்று உயிர்வரின் இரட்டும் என்கிற விதிப்படி இங்க டபுளா இருக்கு. இன் வந்து இரண்டாக வந்திருக்கிறது. அப்ப இந்த இன் கூட்டல் ஊங்கிறது எப்படின்னாக்கா உடலோடு உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே என்கிற விதியின்படி இன் கூட்டல் ஊ நூ அப்படின்னு புணருது. உன் பிளஸ் உடைய உன்னுடைய. அடுத்த எடுத்துக்காட்டு பாருங்க, முள் கூட்டல் இலை முள்ளிலை. பல் கூட்டல் உடைந்தது பல் உடைந்தது. பா என்பது குறில், குறிலை அடுத்து ஒரு மெய்யெழுத்து வந்திருக்கிறது நிலைமொழியில். வருமொழியில் முதலில் உயிரெழுத்து வந்திருக்கிறது. அப்ப என்னது, இந்த இல்ல ஒற்று இரட்டிக்கிறது. இரட்டித்து இல் கூட்டல் ஊ லு அப்படின்னு புணர்ந்து பல்லுடைந்தது அப்படிங்கிற சொல் வந்திருக்கிறது.
அடுத்த நூற்பா, பூப்பெயர் முன் இனமென்மையும் தோன்றும். பூ என்னும் பெயர் சொல்லின் முன் வல்லினம் வரின் அதற்கு இனமான மெல்லின எழுத்துக்கள் வரும். வல்லின எழுத்துக்கள் என்னென்ன? க, ச, ட, த, ப, ர. கசட தப்பற வல்லினம். இதுல டாவும் ராவும் எப்போதுமே சொல்லுக்கு முதலில் வராது. அப்படி டா ரா என்கிற எழுத்துக்கள் சொல்லுக்கு முதலில் வந்தால் அது நிச்சயமாக தமிழ் சொல் இல்லை என்று நாம புரிந்து கொள்ளலாம். ஸோ இதுல அப்போ இந்த நாலு எழுத்துக்கள் தான் சொல்லுக்கு முதல்ல வரும். க, ச, த, ப, இந்த நான்கு எழுத்துக்கள் தான் சொல்லுக்கு முதலில் வரும். பூப்பெயர் முன் இனமின்மையும் தோன்றும். இதுக்கு பார்த்தீங்கன்னாக்கா இணை எழுத்துக்கள் எதுனா காவுக்கு ங்க, சாவிற்கு ஞ, தாவிற்கு இணை எழுத்து ந, பாவிற்கு இணை எழுத்து ம. இணை எழுத்துன்னா அதற்கு அடுத்து வர இருக்கக்கூடிய எழுத்து தான் இணை எழுத்து. க, ங்க, ச, ஞ, த, ந, த, ந, ப, ம அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? ஸோ அடுத்து இருக்கக்கூடிய எழுத்து தான் அதுக்கு இனமான எழுத்து அப்படின்னு சொல்லுவாங்க. இதுக்கு எடுத்துக்காட்டு பார்க்கலாம். பூ பிளஸ் கொடி. இப்ப பூ என்கிற எழுத்து இங்க வந்திருக்கு. வருமொழி முதலில் கோ என்கிற வல்லின எழுத்து வந்திருக்கிறது. அப்ப இதை ரெண்டுத்தும் சேர்ப்பதற்கு இங், இதுக்கு கோ, அதற்கு இணை எழுத்து இங், பூங்கொடி. பூ பிளஸ் சோலை, சோ, அதாவது சா, அது சா அப்படின்றதுக்கு இணை எழுத்து இஞ்சு. இப்ப இங்க உங்களுக்கு ஒரு டவுட் வரும். இங்க சோ இருக்கு இல்லையா? அப்போ சோக்கு இணை எழுத்து ஞோதனை வந்திருக்கு, அப்ப ஞோதனை வரணும் அப்படின்னு சொல்லலாம். இது அப்படி பார்க்க கூடாது. இந்த சோங்கிறது இச் கூட்டல் ஓதா சோ. சோ இச் கூட்டல் ஓதா சோ. அப்போ முதல்ல இச்சு தான் வந்திருக்கு. இச்சுக்கு இணை எழுத்து இஞ்சு. அப்படிதான் பார்க்கணும். அந்த உயிர்மை எழுத்தை பார்க்க கூடாது, உயிரெழுத்தை தான் இதை பார்க்கணும். அதே போல பூ பிளஸ் தோட்டம் பூந்தோட்டம். இங்க இத்து கூட்டல் ஏதான், சாரி, இத்து கூட்டல் ஓதா தோ. அப்ப இந்த இத்துக்கு இணை எழுத்து இந்து. பூ பிளஸ் பந்து பூப்பந்து, பூம்பந்துன்னு வரும். இதை நம்ம பூப்பந்துன்னு சொல்லலாம். எப்படி அப்படின்னா, இந்த நூற்பாவில பூப்பெயர் முன் இன மென்மையும் தோன்றும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்போ மென்மையும் தோன்றும்னா அதுக்கு இணை எழுத்தே கூட வரலாம். இந்த பூக்கொடிய பூங்கொடிய பூக்கொடின்னு சொல்லலாம், பூஞ்சோலைய பூச்சோலைன்னு சொல்லலாம். இதற்கு இணை எழுத்து ஓகேங்களா, பூச்சோலை அப்படின்னு சொல்லலாம். இதுக்கு பூந்தோட்டத்தை பூத்தோட்டம்னு சொல்லலாம், பூப்பந்த பூம்பந்துன்னு சொல்லலாம். இந்த பூம்பந்து என்கிற எழுத்தை பூப்பந்துன்னு சொல்லலாம். சோ இங்க இனமென்மையும் தோன்றும், இனமென்மை மட்டுமே தோன்றும்னு சொல்லல, இனமென்மையும் தோன்றும் அப்படிங்கிற. ஆனா பெரும்பாலும் இனமென்மை தான் வரும். ரொம்ப சிறுபான்மை அந்த வல்லின எழுத்துக்குரிய அந்த ஒற்று வரலாம். இந்த பாக்கு இன எழுத்து இப்ப இருக்கீங்களா ஒற்று, அப்படி ரொம்ப ரேரா தான் இது வரும். அடுத்த நூற்பா, இ ஈ ஐ வழி எவ்வும் ஏனை உயிர் வழி வவ்வும் ஏ முன் இவ்விருமையும் உயிர்வரின் உடம்படு மெய்யென்றாகும். அதாவது நிலைமொழியின் இறுதியில் இகர ஈகார ஐகார ஈற்றெழுத்துக்கள் வந்து வருமொழி முதலில் உயிரெழுத்து வந்தால் இடையில் யகரம் உடம்படுமை தோன்றும். இந்த இ ஈ ஐ தவிர்த்து பிற உயிர்கள் வந்தால் வகரம் உடம்படுமையாக வரும். ஏ வந்தால், அதாவது நிலைமொழியில் இ ஈ ஐ இருந்து வருமொழியில் ஏ இருந்தால் யகரம் வகரம் இரண்டும் உடம்பெடுமையாக தோன்றும். இதற்கு சில உதாரணங்களை பார்க்கலாம். இ ஈ ஐ இந்த மூன்றுக்கும் பார்க்கலாம். மணி பிளஸ் அடித்தது. இந்த நீ என்பது இன் கூட்டல் இ, இதான் நீ. அப்ப இங்க நிலைமொழியின் இறுதியில உயிரெழுத்து வந்திருக்கு. அடித்தது என்கிற இந்த சொல்ல ஆ என்கிற உயிரெழுத்து சொல்லின் முதலில் வந்திருக்கிறது. அப்போ இங்கேயும் நிலைமொழியின் இறுதியிலும் உயிரெழுத்து இருந்து வருமொழியின் முதலிலும் உயிரெழுத்து இருந்தால் இந்த இரண்டும் சேர்வதற்காக எகர வகரங்கள் உடம்படுமையாக வரும். அப்போ இ இ ஐக்கு எகரம் உடம்படுமையாக வந்து இங்க இ அப்படின்ற எழுத்து வரும். அப்ப ஈ கூட்டல் ஆ யா அப்படின்னு வரும். அப்ப மணி கூட்டல் மணி அடித்தது, மணி அடித்தது. அடுத்து தீ கூட்டல் எரிந்தது. இந்த தீயில ஈ என்கிற உயிரெழுத்து இருக்கிறது, வருமொழியில ஏ என்கிற உயிர் வந்திருக்கிறது. எனவே இது இரண்டையும் உடம்படுத்த எகரம் வந்து ஈ கூட்டல் ஏ ஏ அப்படின்னு வருது. தீ கூட்டல் எரிந்தது, தீ எரிந்தது. வாழை கூட்டல் இலை, இதுல ஐ என்கிற உயிரெழுத்து நிலைமொழியின் இறுதியில் வந்திருக்கிறது, வருமொழியின் முதலில் ஈ என்கிற உயிரெழுத்து வந்திருக்கிறது. இது இரண்டையும் உடம்படுத்த எகரம் உடம்படுமையாக வந்திருக்கிறது. அப்போ ஈ கூட்டல் இ ஈ அப்படின்னு வரும். ஸோ வாழை கூட்டல் இலை வாழை இலை அப்படின்னு வரும். இங்க பாருங்க, இ இ ஐ தவிர்த்து ஏனைய உயிர்கள் வந்தா அங்க எப்படி புணரும் அப்படின்னு பார்க்கலாம். பல என்கிற இந்த சொல்லுல இல் கூட்டல் ஆ தான் பல, லா இல் கூட்டல் ஆ. இந்த ஆ வருமொழியின் முதல்ல உ என்கிற உயிரெழுத்து இருக்கு. இ இ ஐக்கு எகரமும் ஏனைய உயிர்களுக்கு வகரமும் உடம்படுமையாக வரும் அப்படின்னு சொல்லிருக்காங்க. அப்ப இங்க வா வகரம் உடம்படுமையாக வந்திருக்கிறது. அப்போ இவ் கூட்டல் உ, இவ் கூட்டல் உ சேர்ந்து உ பல உயிர். பா இங்க ஆ தான் வந்திருக்கு. இதனுடைய நிலைமொழியின் இறுதியில ஆ, வருமொழி முதல்ல இ. இதை உடம்படுத்த வகரம் வந்திருக்கிறது. அப்ப இங்க இவ் கூட்டல் இ வி பாவினம். திரு கூட்டல் அருள் திருவருள். இங்க இரு கூட்டல் ஊதா ரு. இப்ப இங்க ஊ வந்திருக்கு நிலைமொழி இறுதியில, வருமொழியின் முதலில் ஆ வந்திருக்கிறது. இது இரண்டையும் உடம்படுத்த வகரம் இ வந்து திருவருள். இவு கூட்டல் ஆ வா. பூ பிளஸ் அழகி பூவழகி. அதே போல சே கூட்டல் அழகு சேயழகு. அடுத்து ஏ முன் உயிர் வரின் இ இ ஐ வழி எவ்வும் ஏனை உயிர் வழி வவ்வும் ஏ முன் இவ்விருமையும். அப்போ நிலைமொழியின் இறுதி எழுத்துல ஏ என்கிற உயிரெழுத்து இருந்து வருமொழியின் முதலில் 12 உயிர்கள் எது வந்தாலும் அந்த இரண்டு சொற்களையும் உடம்படுத்த எகரம் அல்லது வகரம் இரண்டுமே உடம்படுமையாக வரும். அப்ப சே கூட்டல் அடி சேவடி அல்லது சேயடி இரண்டுமே சரிதான். தே கூட்டல் ஆலயம் தேவாலயம். அடுத்த நூற்பா உயிர்வரின் உக்குரல் மெய்விட்டோடும் யா வரின் ஈயாம் முற்றும் அற்றோரோ வழி. நிலைமொழியின் இறுதியில் குற்றியல் உகர எழுத்து இருந்து, அதாவது குசுடு துப்புரு என்கிற எழுத்துக்கள் இருந்து வருமொழியின் முதலில் உயிரெழுத்துக்கள் வந்தால் நிலைமொழியில் உள்ள உகரம் கெட்டு நிற்கும். பிறகு உடலோடு உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே என்ற விதிப்படி புணரும். இதற்கான எடுத்துக்காட்டுகள் பார்க்கலாம். இந்த நூற்பாவில் இருக்கக்கூடிய இந்த எழுத்து சொற்களே பாருங்க. உயிர்வரின் உக்குரல் இந்த மெய்விட்டோடும், மெய்விட்டோடும், ய வரின் ஈயா முற்றும் அற்றோரோ வழி. இந்த இரண்டு சொற்களை வச்சு பார்க்கலாம். மெய்விட்டோடும் என்கிற அந்த சொல் எப்படி பிரியும்னா மெய் விட்டு பிளஸ் ஓடும் அப்படின்னு தான் பிரியும். அப்போ நிலைமொழியின் இறுதியில குற்றியல் உகரம் டூ என்கிற குற்றியல் உகர சொல் எழுத்து வந்திருக்கிறது. இந்த டூ என்பது இட் கூட்டல் ஊதா டூ. ஸோ நிலைமொழியின் இறுதியில் குற்றியல் உகரம் வந்து வருமொழியின் முதலில் உயிரெழுத்துக்கள் வந்தால் இந்த குற்றியல் உகரம் கெடும். அதற்கு பிறகு உடல் மேல் உயிர் வந்தொன்றுவது இயல்பே என்ற விதிப்படி இட்டு கூட்டல் ஓ டோ அப்படின்னு புணரும். மெய்விட்டோடும். இட்டு கூட்டல் ஓ டோ மெய்விட்டோடும் என்று புணரும். அதான் இங்க கொடுத்திருக்கேன். இதில் உயிர்வரின் உக்குரல் மெய்விட்டோடும் என்ற விதிப்படி டூவில் உள்ள உகரம் இட்டு கூட்டல் ஊதான் டூ மறைந்து மெய்விட்டோடும் என நிற்கும். இப்போது உடலோடு உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே என்ற விதிப்படி இந்த இட்டும் இந்த ஓவும் சேர்ந்து டோ என்றாகி மெய்விட்டோடும் என்று புணரும். அற்று ஓரோ வழி, இதுவும் அதே மாதிரிதான். இரு கூட்டல் ஊதான் ரு. ஸோ வருமொழியில ஓ என்கிற உயிர் வந்து நிலைமொழியில உகரம் வந்தா இந்த உகரம் கெட்டு ஏற்கூட்டல் ஓ ரோ, அற்றோரோ வழி. மாசற்றார், மாசு கூட்டல் அற்றார். இங்க பாத்தீங்கன்னா இச்சு கூட்டல் ஊதான் சு. வருமொழியில உயிரெழுத்து ஆ வந்திருக்கு, அதனால இந்த ஊ கெட்டு இச்சு கூட்டலா சா, மாசற்றார் என்று புணர்ந்திருக்கிறது. அடுத்து திருக்குறள்ல இருந்து சில உதாரணங்களை பார்க்கலாம். திருக்குறளுடைய முதல் குறளை பாருங்க. அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றிய உலகு. இதுல எழுத்தெல்லாம் என்கிற இந்த சொல் எழுத்து கூட்டல் எல்லாம் என்று பிரியும். இப்போ இந்த தூ என்பது இத்து கூட்டல் ஊதான் தூ இல்லைங்களா? இத்து கூட்டல் ஊதான் தூ. ஸோ நிலைமொழியின் இறுதியில் உகரம் இருந்து வருமொழியின் முதலில் உயிர் வந்தால் இந்த உகரம் கெடும். இத்து கூட்டல் ஏ தே. அடுத்த குறள் பாருங்க. தக்கார் தகவிலார் என்பது அவரவர் எச்சத்தார் காணப்படும். இந்த தகவிலார் என்ற சொல் தகவு கூட்டல் இலார் என்று பிரியும். அப்ப இங்க இவ் கூட்டல் ஊதான் உ. சோ வருமொழியில ஈ என்கிற உயிர் வந்திருக்கிறது. இந்த உகரம் கெட்டு இவ் கூட்டல் இ வி, தகவிலார். உலகெனின் நீரின்றி அமையாது உலகெனின் யார் யாருக்கும் வானின்று அமையாது ஒழுக்கு. உலகெனின் உலகு கூட்டல் எனின், இதுவும் அப்படிதான் புணர்ந்திருக்கிறது. ஸோ இது வரைக்கும் தமிழ் இலக்கணத்துல புணர்ச்சி விதிகள்ல ஒரு 5 விதிகள் பார்த்திருக்கோம். இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும்னு நம்புறோம். இது பிரித்து எழுதுக சேர்த்து எழுதுக என்கிற அந்த சிலபஸ்ல வரக்கூடிய பாடத்திற்கு இது நிச்சயமாக பயனுள்ளதாக இருக்கும் என்று நம்புகிறோம். தொடர்ந்து பாரி படிப்பகத்தோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.